Hello, Priya phone.
Thank you sir.
Priya, phone for you.
எனக்கா? எனக்கு யாரு?
உனக்கு ரொம்ப வேண்டியவங்களா?
ஹலோ, நான் பிரியா பேசுறேன். யாருங்க?
ஹலோ, நான் வசந்த் பேசுறேங்க. தயவு செஞ்சு போனை கீழே வச்சிடாதீங்க. உங்ககிட்ட முக்கியமான சில விஷயங்கள் பேசணும். என்ன உங்களுக்கு தெரியுங்க. உங்களுக்காக கீழே கார் பார்க்கல காத்துட்டு இருக்கேன். நீங்க அவசியம் வரணும். வரீங்க, நிச்சயமா வரீங்க. ப்ளீஸ்.
ஹலோ, என்ன விஷயம்? எதுக்கு போன் பண்ணுங்க?
உங்ககிட்ட நான் கொஞ்சம் பர்சனலா பேசணும்.
உங்களுக்கும் எனக்கும் என்ன பர்சனல் இருக்கு?
இருக்குங்க.
ஏன் இப்படி பண்றீங்க? பாக்குறதுக்கு ரொம்ப டீசெண்டா இருக்கீங்க.
ஆஹா, உங்க கமெண்ட்ஸ்க்கு ரொம்ப thanks.
ஏதோ அன்னைக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல மோதிட்டோன்ற ஒரே விஷயத்துக்காக ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கம்ப்யூட்டர் சென்டர் வரைக்கும் ஃபாலோ பண்றீங்களே, உங்களுக்கே அசிங்கமா இல்ல?
நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் அப்படிப்பட்ட ஆள் இல்ல. எனக்கும் உங்களுக்கு ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம பந்தம் இருக்கு. அதான் அதான் உங்ககிட்ட பேச வந்தேன்.
உங்ககிட்ட கேட்கறதுக்கு ஒரு மண்ணும் இல்ல.
இருக்குங்க. நான் சொல்றது கொஞ்சம்.
Shut up.
நீங்க ரொம்ப கோபமா இருக்கீங்க. இப்ப போறேன், ஆனா திரும்ப நிச்சயமா வருவேன். என் போன் நம்பர், செல் நம்பர் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பா தேவைப்படும்.
அதெல்லாம் எனக்கு தேவையே இல்ல.
நிச்சயமா தேவைப்படுங்க. என் phone number eight two six one double eight seven. என்னோட cell number nine eight four one zero triple zero three seven. Okay,
இன்னைக்கு நான் சமைக்க போறேன், நீ சாப்பிட போற. தக்காளி, டேய் தக்காளி போற டேய்.
இந்த வச்சுக்கோ, குடிச்சுக்கோ. டேய், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்டா.
ம் ம்
நல்ல மூட்ல தானே இருக்க?
நல்ல மூட்ல தான் இருக்க. சொல்லு
ஊர்ல ஒரு பொண்ணை பார்த்தேன்டா, ஒரு மாதிரி ஆயிட்டேன். திரும்ப அவளை எங்கேயும் பார்த்தேன். டேய் என்னடா, அவதான் என் வாழ்க்கைன்னு முடிவு பண்ணிட்டேன்.
சொல்லு. ஓஹோ, அப்புறம்?
அவளை ஃபாலோ பண்ணேன், அவகிட்ட பேசினேன். ஸ்ட்ரெயிட்டா அவகிட்ட I love you சொல்றதுக்கு எனக்கு தயக்கமா இருக்குடா. நீ என் கூட வந்து வச்சுக்கோ, தைரியமா சொல்லிடும்டா.
ம் இந்த காதல் பிசினஸ்லாம் எனக்கு பிடிக்காது. And to be frank, I just can't approve this. ஏய், நீ பெரிய ஆம்பிஷன்ல வந்திருக்கேன்னு நினைச்சிருக்கேன்டா. இதான் ஆம்பிஷனா? நீ யாரா? யாரு? வசந்த்.
சங்கர், டேய் கோபப்படாதடா. முதல்ல அவளை பாரு, உனக்கு நிச்சயமா பிடிக்கும். உனக்கு பிடிக்கலன்னு சொல்லு, நான் விட்டுறேன்டா.
ம் சரி, அது போட்டோம். நான் என்னமோ பொறுப்பு இல்லாம ரவுடித்தனம் பண்ணிட்டு ஊர்லாம் சுத்திட்டு இருந்தேனா, நீ தான் என்ன திருத்தனியா? உன்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அப்புறமா தான் நான் சீப் எடுத்து ஒழுங்கா தலை சீவவே ஆரம்பிச்சிருக்கேனா? இப்படி எல்லாம் எங்க அம்மா சொல்றாங்க. அவங்களுக்கு உன்னை பார்க்கணுமா, நாளைக்கு வீட்டுக்கு வர சொன்னாங்க. உன் ஃபீலிங் எனக்கு புரியுதுடா. அன்னைக்கு நீ வீட்டுக்கு வந்தபோது அவங்க உன்னை ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டாங்க. அதுக்காக ரொம்ப வருத்தப்பட்டாங்க.
ஏய்
இல்ல, உங்கள்கிட்ட சாரி கேட்கணுமா?
என்னடா இப்படி எல்லாம் பேசுற? யாருக்குமே புது மனுஷனை வீட்டுல சேர்க்கறதுன்னு ஒரு தயக்கம் இருக்கு இல்லையா?
நீ புது மனுஷனா? வர
வாப்பா, என்ன தயங்குற? ஓ, நான் அன்னைக்கு அப்படி பேசிட்டேன்னு ரொம்ப ஃபீல் பண்றியா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. சங்கர்
மாடியில தான் இருக்கா, உள்ள வா வா.
சங்கர்
வாங்க சார். அம்மா பாத்தியா, கீழே தான் இருக்காங்க.
பார்த்து பேசிட்டு தான் வரேன். என்னடா லேட்டா ஷேர் பண்ற? எட்டு இருபது ட்ரெயின்.
என்ன ட்ரெயின்? ஊருக்கு போறியா?
டேய், நான் லவ் பண்ற பொண்ண பறக்கும் ரயில காமிக்கிற சொல்லிருந்தேன்ல, மறந்துட்டியா?
ஓ சாரிடா, அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன்.
சங்கர் ஹரி அப் மேன்.
இதை மாத்த வேணாமா? உட்கார், ரெண்டு நிமிஷத்துல வந்துடுறேன்.
மா, டிஃபன் ரெடியா?
ஆ ஆ ரெடி ரெடி ரெடி. பூஸ்ட் குடிச்சியா?
ம், secret of my energy.
இந்தா.
Oh,
ஆ எரியுதுடா. சரி வா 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 போலாம் போலாம்டா. வா. சாரிடா, தெரியாதனமா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுடா. நீ மிஸ் பண்ணாம பாத்துலாம்ப்பா. வரியா? ஆ
Java Unix தா.
இத்தனை பாரு, பறக்கிற ரயிலுக்கா பறக்குறான்.
டேய் லேட் ஆகுது வாடா.
அம்மா அம்மா நான் கிளம்புறேம்மா.
ஆ என்ன டிஃபன் சாப்பிட்டு போங்க.
இல்ல இல்ல நிறைய வேலை இருக்கு, அவசரமா போறேன். வெளியே சாப்பிடு.
இப்படிதான் எதுக்கு எடுத்தாலும் அவசரப்படுறான் இவன். எங்க தப்பான ஆளாயிடுவானோன்னு பயந்துகிட்டு இருந்தேன். உன் ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் மனுஷனாவே ஆயிருக்கான்.
அள்ளி விடுறாங்க பாரு.
இவன் ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சது இல்ல, நான் பெருமைப்படுறேமா?
டே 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 சும்மாரா.
டேய்,
ஏன்பா அப்பா அம்மா எல்லாம் ஊர்லயே இருக்காங்களா?
எனக்கு அப்பா மட்டும்தான், அம்மா இல்ல. சின்ன வயசுல எங்க அம்மா இறந்துட்டாங்க. எனக்கு அம்மா ஞாபகம் வந்துடக்கூடாதுன்னு அப்பா அது வரைக்கும் எங்க அம்மா போட்டோ காமிச்சதில்ல. எனக்கு எல்லாமே எங்க அப்பா தான். அதை விடுங்க.
ஏய் நல்லா இருப்பா, நல்லா இரு. சார் கத்துங்க.
போடா. ம், வரேங்க.
வா.
ஏய், புக்கெல்லாம் வச்சுட்டு இந்த பிரியா எங்க போயிட்டா? பிரியா, பிரியா,
ஆ ம்
என்ன
புக்க மறந்துட்டேம்மா. வரேம்மா.
ரொம்ப கேவலமா இருக்குடா இந்த மாதிரி ஒரு இடத்துல. அதுவும் ஒரு பொண்ணுக்காக வந்து லைஃப்ல இது மாதிரி எல்லாம் வெயிட் பண்ணதே கிடையாது. தெரிஞ்சவனாவது பார்த்தா என் மானமே போயிடும். ஏய், நீ என்னைக்கு அந்த பொண்ணுகிட்ட பேசிருக்கடா?
ம், பேசிருக்கேன்.
என்ன பேசிருக்க?
ஆ, மூணு வார்த்தை.
மூணு வார்த்தை போதுமா?
டேய், எனக்கு போதும்டா.
மென்டல் கேசுங்களெல்லாம் காப்பாத்த முடியாதுடாப்பா.
ஆ, இவனும் சேர்த்துதான் சொல்றான், நீ ஒன்னும் தப்பா எடுத்துக்காதீங்க. உன்னை
ஏய் ஏய் ஏய், ட்ரெயின் வருது பாரு. பிரசாந்த், ஹேய் பிரியா, இங்க வா.
நீ ஏன் இங்க நிக்கிற?
இல்ல ஃப்ரெண்ட் ஒருத்தன் வரேன், நான் அவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு காலேஜ் இல்லையா?
போனோம். நீ என்ன கம்ப்யூட்டர் கிளாஸ் இவ்வளவு லேட்டா போற?
ம், கரெக்ட் தானே?
ஏய் வசந்த், இங்க வாயேன். பிரியா என் சிஸ்டர். நான் சொல்லுவேன்ல வசந்த் வசந்த் என் காலேஜ்ல படிக்கிறான்னு, இவன் தான் செம பிரில்லியன்ட்.
ஹலோ.
ஏய், காலையில உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கேன்னு நினைச்சேன்டா, அப்புறம் நீ பண்ண அவசரத்துல மிஸ் ஆயிடுச்சு. சரிம்மா, உனக்கு கிளாஸ் லேட் ஆகுதுல்ல, கிளம்பு.
ம், Okay, bye.
நான் சொன்னேன்ல மானம் போக போகுதுன்னு. எங்க ரயில்வே ஸ்டேஷன்ல வேற பாத்துட்டா வீட்டுல போய் என்ன என்னென்ன கிண்டல் அடிக்க போறோ தெரியல. சரி, இன்னும் ஆளை காணோம். ஏ என்னடா எட்டு இருபது ட்ரெயின் வருவானே?
என்னன்னு தெரியலடா, இன்னைக்கு அவளை காணோம். இன்னொரு நாளைக்கு பாத்துக்கலாம். ம்,
இன்னொரு நாளைக்கா? இந்த மாதிரி இன்னொரு நாளைக்கு என்ன கூப்பிட வேலை வச்சுக்காதண்ணா. காதல் கீதெல்லாம் அதெல்லாம் உன்னோட சரி.
What do you like to have, sir?
What's your special item?
Chicken fry, chicken noodles, chicken fried rice.
எப்பா எப்பா துப்பா, காசு கொடுக்க போறவரு இவன், இவங்கிட்ட ஆர்டர் எடுப்பா.
Yes, sir. What do you like to have, sir?
ஆ, ஊட்டி விடுறாப்பா, ஆர்டர் எடுறா.
ஏய், எனக்கு ஒரு chicken noodle.
Yes, sir. Yes, sir.
எனக்கு அது
ஐயோ, இவன் ஒருத்தன் தான், அவன் விஷம் ஆர்டர் பண்ணாலும் இவனுக்கு வேணும்னுவான்.
Yes, sir.
நமக்கு என்னையா வந்துச்சு? காசு கொடுத்து வாங்கி தராங்கல்ல, அதோட விட. ஏன்பா ஆப்பம் இருக்குதா?
இல்ல சார், அப்பம் தான் இருக்கு.
அப்ப இருந்துச்சுப்பா, இப்ப இருக்குதா?
ஐயோ இல்ல சார், ஆப்பம் இல்ல, அப்பம் தான் இருக்கு.
ஏய் எவன்டா இவன் ஜாக்கி சான் மச்சன மாதிரி உயிர் எடுக்கிறான்? ஏன்டா தேவாங்க, நீயாவது ஆர்டர் பண்ணடா.
ஏப்பா, ரெண்டு சுக்கா
சார்.
ஆரம்பிச்சிட்டாங்க.
சப்பாத்தி, ஒரு வான்கோழி ஃப்ரை முழுசா கொண்டா.
சார், வான்கோழி ஃப்ரை இல்ல சார்.
அப்ப இவனை ப்ரே பண்ணி கொண்டு வா.
Dress பண்ணியா?
இதே ட்ரெஸ்ல கொண்டு வா, நாங்க சாப்பிடுவோம்.
Thank you sir.
Raju, you're terrific.
Anything else sir?
வேற ஒண்ணும் வேணாம், பில்லு கொடுங்க.
Yes sir.
Shankar,
என்னடா இது? என்ன டென்ஷன் ஆயிட்டு போறான்?
என்னன்னு தெரியலடா. ஏய் சங்கர், நான் போய் பார்த்துட்டு வரேன்.
என்னடா இது?
சங்கர், சங்கர், என்னடாச்சு? ஏய் நில்றா. ஏய் Shankar, stop I say.